மூன்று வயது மகனை கொன்று தாய் தற்கொலை, அமெரிக்காவில் அதிர்ச்சி. Israel இல் போதைப் பொருள் கடத்தல், தலைவர்கள் இருபத்தி ஆறு பேர் கைது. கனடாவில் அறிமுகமாகும் புதிய விசா நடைமுறை. புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்த பிரித்தானியா மேற்கொண்டுள்ள புதிய திட்டம். கனடாவில் மாணவர்கள் மத்தியில் அதிகரித்துள்ள சட்டவிரோத செயல்பாடுகள். எண்ணூறு கிலோ தங்கத்துடன் நடுவீதியில் கவிழ்ந்த வாகனத்தால் பரபரப்பு. ஹிஸ்புல்லா விமான தாக்குதல், Israel படைக்கு ஏற்பட்ட இழப்பு. பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் மீது சைபர் தாக்குதல், சீன அரசு மீது திரும்பும் சந்தேக பார்வை. உக்ரைன் அதிபரை கொல்லும் ரஷ்ய சதி முறியடிப்பு, இரண்டு இராணுவ உயரதிகாரிகள் கைது. பிரித்தானியாவில் வேகமாக பரவும் நூறு நாள் இருமல், தாய்மார்களுக்கு எச்சரிக்கை. பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பரவும் மாணவர்களின் போராட்டம். கனடாவில் மாணவர்கள் மத்தியில் அதிகரித்துள்ள சட்டவிரோத செயல்பாடுகள். கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தில் மாணவர்கள் மத்தியில் சட்டவிரோத சூதாட்ட நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சுமத்தி அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இளைஞர்களை இலக்கு வைத்து இணைய வழியில் சட்டவிரோத சூதாட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் தொடர்பில் ஒன்றாரியோ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் ஒன்றாரியோவின் ஒரில்லா நகரில் மாணவர்கள் அச்சுறுத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. இணைய வழியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பணம் செலுத்த தவறிய மாணவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் டொபேட்ஸ் என்ற இணையதளத்தின் வழியாக இந்த மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வேகமாக பரவும் நூறு நாள் இருமல், தாய்மார்களுக்கு எச்சரிக்கை. பிரித்தானியாவில் இளம் சிறார்களுக்கு நூறு நாள் இருமல் வேகமாக பரவி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கக்குவான் இருமல் என்பது சிறார்களை மிகவும் வருத்திவிடும் என்றும் கடந்த சில மாதங்களாக பாதிப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அது மாத்திரமன்றி மூன்று மாதத்துக்கு உட்பட்ட சிறார்கள் இந்த இருமலால் உயிரிழக்க நேரிடலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இருமல் காரணமாக சிறார்கள் மூச்சுவிட முடியாமல் போகும் நெருக்கடி ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். ஜனவரி மாதம் முதல் எட்டாயிரத்தி பதினைந்து சிறார்கள் நூறு நாள் இருமல் பாதிப்புடன் மருத்துவர்களை நாடியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் தடுப்பூசியால் இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்றும் மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டை விட தற்போது நூறு நாள் இருமல் பாதிப்பு எண்ணிக்கை பெருமளவு அதிகரித்துள்ளதை மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உக்ரைன் அதிபரை கொல்லும் ரஷ்யாவின் சதி முறியடிப்பு, இரண்டு இராணுவ உயரதிகாரிகள் கைது.
உக்ரைனிய பாதுகாப்பு சேவை அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி மற்றும் பிற உயர்மட்ட உக்ரைனிய அதிகாரிகளை படுகொலை செய்வதற்கான ரஷ்ய சதியை முறியடித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த சதி முயற்சிக்கு உடந்தையாக இருந்த உக்ரைன் அரசாங்க பாதுகாப்பு பிரிவு கேர்னல்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் ரஷ்ய பாதுகாப்பு சேவைக்கு சொந்தமான முகவர்களின் வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருப்பதாக உக்ரைன் பாதுகாப்பு சேவை குறிப்பிட்டுள்ளது. அதிபரை தவிர மற்ற இலக்குகளில் இராணுவ உளவுத்துறை தலைவர் கைரிலோ புட்டானோ மற்றும் உக்ரைனிய பாதுகாப்பு சேவை தலைவர் வாசில் மாலியுக் ஆகியோர் அடங்குகின்றனர். இந்த ஆண்டு மே ஐந்தாம் தேதி வரும் ஆர்த்தடாக்ஸ் ஈஸ்டருக்கு முன்பு புடோனாவை கொல்ல குழு திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட அதிகாரிகளில் ஒருவர் ஏற்கனவே ஆளில்லா விமானங்கள் மற்றும் வெடிகுண்டுகளை வாங்கியுள்ளார் என்று உக்ரைனிய பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. செவ்வாயன்று ஐந்தாவது முறையாக பதவியேற்ற ரஷ்ய அதிபர் புடினுக்கு இந்த கொலை செய்தி பரிசாக இருந்திருக்க வேண்டும் என உக்ரைனிய பாதுகாப்பு சேவை தலைவர் மாலியுக் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை ரஷ்ய சிறப்பு சேவைகளின் தோல்வியாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் நாம் மறந்துவிடக்கூடாது, எதிரி வலிமையானவர் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர், அவரை குறைத்து மதிப்பிட முடியாது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் செலன்ஸ்கியை படுகொலை செய்ய ரஷ்ய உளவுத்துறை சேவைகளுடன் ஒத்துழைக்க திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு ஒரு போலந்து நபர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் மீது சைபர் தாக்குதல், சீன அரசு மீது திரும்பும் சந்தேக பார்வை. பிரித்தானிய இராணுவ உறுப்பினர்களின் தனிப்பட்ட தகவல்களை சைபர் தாக்குதல் மூலம் திருடப்பட்டதை அவதானித்ததாக பிரித்தானியா அறிவித்துள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை பிரித்தானியா குறிப்பிடவில்லை என்றாலும் முக்கிய சந்தேக நபராக சீன அரசு இருப்பதாக பிரித்தானியா நம்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு அமைச்சகம் பயன்படுத்தும் மூன்றாம் தரப்பு ஊதிய முறைமையை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சீன சைபர் தாக்குதலுக்கான அனைத்து அடையாளங்களும் இதில் இருப்பதாகவும் முன்னாள் இராணுவ வீரரும் மற்றும் நாடாளுமன்ற பாதுகாப்பு குழுவின் முன்னாள் தலைவருமான டோபியாஸ் எல்வோட் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஊதிய முறையின் பெயர்கள் மற்றும் சேவை பணியாளர்களின் வங்கி விவரங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வேலை மற்றும் ஓய்வூதிய அமைச்சர் மெல் ஸ்ட்ரைட் அரசாங்கத்தின் சார்பாக இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் பெயர்கள், வங்கி விவரங்கள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் சேவையிலுள்ள மற்றும் முன்னாள் ஆயுதப்படை உறுப்பினர்களின் தனிப்பட்ட முகவரிகள் திருடப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் இக்குற்றச்சாட்டுகள் முற்றிலும் முட்டாள்தனமானதெனவும் அனைத்து வகையான சைபர் தாக்குதல்களையும் சீனா எப்போதும் கடுமையாக எதிர்க்கிறது மற்றும் ஒடுக்குகிறது என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின்ஜியான் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. Israel இல் போதைப் பொருள் கடத்தல், தலைவர்கள் இருபத்தி ஆறு பேர் கைது. Israel நாட்டின் தெற்கே செங்கடலையொட்டிய வடக்கு கரையோரத்தில் அமைந்த நகரம் இலாத் ஆகும். இந்த நகரில் போதைப் பொருள் கடத்தல் நடைபெறுகிறது என போலீசாருக்கு தகவல் சென்றடைந்திருக்கின்றது.
இதனைத் தொடர்ந்து நடந்த அதிரடி நடவடிக்கையின் தொடர்ச்சியாக போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவர்கள் இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதுபற்றி Israel போலீசார் கூறும்பொழுது, பத்து மாதங்களாக இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது. இதன்படி ஆபத்துக்குரிய போதைப் பொருட்களை கடத்தி விநியோகம் செய்பவர்கள் என சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளுடன் ஒருவராக எங்களுடைய ஆட்கள் செயல்பட்டுள்ளனர். நகரத்தில் உள்ள பல இடங்களில் இதுபோன்ற பணியில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதில் கொக்கைன், கெட்டமைன் மற்றும் தோசா உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத போதைப் பொருட்கள் வெவ்வேறு அளவுகளில் வெவ்வேறு வகைகள் ஏஜெண்டுகளால் வாங்கப்பட்டுள்ளன. இதற்கான சான்றுகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் நீண்டகால மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நடவடிக்கைகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டம் தொடரும் என்றும் இலாத் பகுதியின் மண்டல தளபதியான துணை சூப்பிரண்டு எலியாஹ் ஸ்மோல் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கைது செய்யப்பட்டவர்கள் யார் என்ற விவரங்கள் எதுவும் வெளிவரவில்லை. ஹிஸ்புல்லா படை விமான தாக்குதல், Israel படைக்கு ஏற்பட்ட இழப்பு. வடக்கு Israel இல் இராணுவ நிலை ஒன்றின் மீது நேற்று திங்கட்கிழமை ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் நடத்திய தாக்குதலில் தமது தரப்பில் இரண்டு வீரர்கள் உயிரிழந்தும் ஒருவர் காயமடைந்தும் உள்ளதாக Israel படைத்தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த ஆளில்லா விமானத்தை இடைமறிக்க முயன்ற போதிலும் அது தோல்வியடைந்ததாக Israel படை தெரிவித்ததுடன் அது இறுதியில் வீரர்களை தாக்கி கொன்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலை தாமே நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு முன்பு லெபனானிலிருந்து கேலன் குன்றுகள் என்ற இடத்தின் மீது சுமார் முப்பது ராக்கெட்டுகள் சரமாரியாக ஏவப்பட்டதாக Israel படைத்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை எல்லையில் நடந்த மோதல்களில் இஸ்ரேலிய தரப்பில் ஒன்பது பொதுமக்கள் இறந்துள்ளதாகவும் அதேபோல் பதிமூன்று படை வீரர்கள் இறந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் அறிமுகமாகும் புதிய விசா நடைமுறை. கனடாவில் வாழ்பவர்களின் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை அந்நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான சிறப்பு விசா நடைமுறையை கனடா அறிமுகம் செய்திருக்கின்றது. குறித்த விசா நடைமுறை மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் நடைமுறையில் இருக்கும் என கனடா அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்த முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு பேருக்கு கனடாவின் புலம்பெயர்தல், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அழைப்புதல்களை அனுப்புவதை நீட்டிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்தவர்கள் தங்களுக்கு வரும் மின்னஞ்சல்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தற்போது வரை பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றால் புதிய விசா நடைமுறையை பயன்படுத்தி உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டியை கனடாவுக்கு அழைத்து வர ஒரு வாய்ப்பு உள்ளது என கனடா அறிவித்துள்ளது. இதன்படி கனடாவுக்கு வரும் உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை ஒரே நேரத்தில் ஐந்து ஆண்டுகள் வரை கனடாவில் தங்கியிருக்க அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் உங்கள் இருப்பை கனடாவில் இருக்கும்போது நீட்டிக்கவும் முடியும் என கூறப்பட்டுள்ளது. குறித்த விசாவுக்கு தகுதி பெற அவர்களுக்கு விண்ணப்பம் செய்பவர் ஒரு கனடிய குடிமகனாக அல்லது நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவராக அல்லது பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர்ந்தவராக இருக்க வேண்டியது அவசியம் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நிர்ணயிக்கப்பட்ட அளவிலான பணம் தங்களிடம் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் விண்ணப்பிக்கப்பட்ட பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி முறையான செல்லுபடியாகும் மருத்துவ காப்பீடு பெற்றிருக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
palastine ர்களுக்கு ஆதரவாக பரவும் மாணவர்களின் போராட்டம்.
நெதர்லாந்திலுள்ள ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தில் palastine த்திற்கு ஆதரவாகவும் Israel உக்கு எதிராகவும் மாணவர்கள் மற்றும் கல்வியலாளர்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீது Israel நடத்தி வரும் தாக்குதலுக்கு எதிராக பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்து வந்த நிலையில் மாணவர்கள் மற்றும் கல்வியலாளர்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து போராட்டங்களை நடத்த தொடங்கியிருக்கின்றனர். அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல பல்கலைக்கழகங்களில் palastine ஆதரவு போராட்டங்கள் நடத்தப்பட்டதற்கு எதிராக Israel ஆதரவு போராட்டங்களும் களத்தில் இறங்க அது வன்முறையாகி பின்னர் காவல்துறை கைது நடவடிக்கை வரை சென்று பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழலில் ஐரோப்பாவிலும் மாணவர்களின் போராட்டம் பரவியிருக்கின்றது. நெதர்லாந்திலுள்ள ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தில் palastine த்துக்கு ஆதரவாகவும் மற்றும் Israel உக்கு எதிராகவும் மாணவர்கள், கல்வியலாளர்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டக்காரர்கள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் காவல்துறையினர் நுழையாமல் தடுக்க மரக்கட்டைகள் மற்றும் சைக்கிள்கள் போன்றவற்றை வைத்து தடுப்புகளை அமைத்திருக்கின்றனர். அதனை அகற்ற காவல்துறையினர் முயன்ற போதும் இருதரப்புக்கும் இடையே மோதல் வெடித்த நிலையில் இந்த போராட்டத்தில் நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான போராட்டக்காரர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் ஜெர்மனியின் பெர்லின் நகரிலும் போராட்டங்கள் நடந்து வருகின்ற நிலையில் பெர்லின் நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மற்றும் palastine ஆதரவு செயற்பாட்டாளர்கள் இருபதுக்கும் அதிகமான கூடாரங்களை அமைத்தும் மற்றும் மனித சங்கிலிகளாக நின்றும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் உடனடியாக பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து போராட்டக்காரர்கள் வெளியேற வேண்டும் என பெர்லின் காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மூன்று வயது மகனை கொன்று தாய் தற்கொலை, அமெரிக்காவில் அதிர்ச்சி. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் வசித்து வந்தவர் சவானா கிரிகர். இவருடைய மகன் கெய்தன் மூன்று வயதுடையவர். இந்த நிலையில் சான் அண்டானியோ பகுதியில் உள்ள பூங்காவுக்கு மகனுடன் சென்ற அவர் மகனை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு அவரும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த அதிர்ச்சி சம்பவம் பற்றி போலீசார் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். இதில் பல விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றன. கிரிகரின் முன்னாள் கணவர் மீது அவர் கோபத்தில் இருந்துள்ளதாகவும் சம்பவம் நடப்பதற்கு முந்தின நாள் வேலை முடிந்து திரும்பிய கிரிகர் நேராக முன்னாள் கணவரின் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் அப்போது அவர் வீட்டில் இருக்கவில்லை. ஆத்திரத்தில் இருந்த கிரிகர் அந்த வீட்டை அடித்து நொறுக்கி சேதப்படுத்திவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பியிருக்கின்றார். இதன் பின்னர் கிரிகர் வீட்டிலிருந்த திருமண புகைப்படங்கள் உள்ளிட்டவற்றை இரண்டு முறை துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். முன்னாள் கணவருக்கு வீடியோ மற்றும் எஸ் எம் எஸ் செய்திகளையும் அனுப்பியிருக்கின்றார். அதில் ஒன்றில் வீட்டுக்கு போனால் ஒன்றும் இருக்காது, உங்களுக்கு என உண்மையில் எதுவும் இல்லை என பேசியிருக்கின்றார். இந்த நாளின் முடிவில் உங்களுக்கு என்று எதுவும் இருக்காது என்றும் அவர் பேசியிருக்கின்றார். கிரிகர் மற்றொரு வீடியோவில் தன்னுடைய மூன்று வயது மகனிடம் அப்பாவுக்கு குட் பை சொல்லு என கூறியிருக்கின்றார். இதனால் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் முடிவை அவர் எடுத்துள்ளது தெரிகிறது. கடைசியாக பூங்காவில் இருவரும் அமர்ந்திருக்கும் காட்சிகள் கிரிகரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட மொபைல் போனில் காணப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் இருந்து அவர்கள் இருவரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதில் அவர்களின் தலைப்பகுதிகளில் குண்டுகள் பாய்ந்து உயிரிழந்தது தெரிய வந்திருக்கின்றது. மகனை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு தாய் தற்கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.